அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கரில் விடுமுறை நாட்களில் எப்படி THR பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து எப்பப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா, தொடர்ச்சியாக 2 நாள் அல்லது 3 நாள் விடுமுறை வரும்போது இந்த வழிமுறையை பயன்படுத்தி நீங்கள் THR உங்கள் பயனாளிகளுக்கு பதிவு பண்ண முடியும். இது யாருக்கெல்லாம் பதிவு பண்ணான்னு பார்த்தீங்க அப்படின்னா, ANC, PNC மற்றும் 6 மாதம் முதல் 24 மாதம் உள்ள குழந்தைகளுக்கு. இப்போ நீங்கள் வழக்கம் போல் போஷன் ட்ராக்கர் லாகின் பண்ணிட்டு உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர் மற்றும் எம்பின் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ வீடியோவில் ஷோ ஆகக்கூடிய இந்த ஃபஸ்ட் பேஜ் வந்திருக்கும். எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா தினசரி கண்காணிப்பு அங்கன்வாடி சென்டர் டெய்லி ட்ராக்கர் இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் நீங்கள் வந்து க்ளோஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா THR பதிவு பண்ண முடியாது. இப்போ ஓப்பன் கொடுங்க. இன்றைய விடுமுறை நாளாக இருந்தாலும் ஓப்பன் கொடுங்க. இப்போ திறந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிவு பண்ணுறேன். அதை உறுதி செய்வதற்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட் அதையும் சரின்னு கொடுத்துட்றேன். இப்போ மையம் திறக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது மேலே க்ரீன் கலரில் எனேபிள் ஆகிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நீங்கள் அடுத்த செக்ஷன் வந்து புகைப்படம் இது எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அந்த செக்ஷன் அப்படியே விட்டுருங்க. ரெண்டாவது செக்ஷன். மூன்றாவது வருகை காலை சிற்றுண்டி, இந்த செக்ஷனுக்கும் இன்றைக்கி எந்த பதிவும் செய்ய தேவையில்லை, அதையும் விட்டுருங்க. நாலாவதாக இருக்கக்கூடிய THR அல்லது HCM இந்த பகுதிக்கு வந்தீங்க அப்படின்னா மொத்தமாக எத்தனை ANC இருக்காங்க, மொத்தமாக எத்தனை PNC இந்த போஷன் ட்ராக்கர் லாகின்ல இருக்காங்க அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ கர்ப்பிணி பெண்கள் மொத்தம் 5 பேர் இருக்காங்க. இவங்கள யாருக்காவது நீங்கள் விடுபட்டுருக்குது, THR இன்னும் கொடுக்கல அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா இப்போ கர்ப்பிணி பெண்கள் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், 5 பயனாளிகள் இந்த மையத்தின் சார்பில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் முதல் பயனாளி, அதுக்கடுத்து மூன்றாவது, ஐந்தாவது பயனாளிக்கு மட்டும் வந்து 25 நாள் THR வழங்கி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பயனாளி மற்றும் மூன்றாவது பயனாளிக்கு பார்த்திங்க அப்படின்னா 25 நாள் பதிவு பண்ணல. இரண்டாவது பயனாளிக்கு இது வரைக்கும் பதிவே பண்ணல. மூன்றாவது பயனாளிக்கு 24 நாட்கள் வந்து THR வழங்கியதாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போது THR வந்து வலதோரமாக இருக்கக்கூடிய இந்த ரவுண்ட் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எத்தனை நாட்கள் ரெண்டாவது பயனாளிக்கு இது வரைக்கும் கொடுக்கல அப்படிங்கிறனால நேரடியாக 25 நாள் கொடுத்து பேக்கெட்ஸ் வந்து இன்னும் எனேபிள் ஆகலை அப்படிங்கிறனால நீங்கள் ஜீரோலேயே வச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா சாரதா அப்படிங்கிற மூன்றாவது ஏஎன்சிக்கு THR வந்து 24 நாள் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணிட்டு ஒரே ஒரு நாள் இப்போ உட்பிரிவு கொடுத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் பதிவு செய்யப்படாத ஏஎன்சி பயனாளிக்கு THR 25 நாள் நம்ம பதிவு பண்ணிட்டோம். இப்போ வீடியோவில் ஷோ ஆகக்கூடிய இந்த டீட்டெயில்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டட் இந்த மெசேஜ் வந்து நீங்கள் போஷன் ட்ராக்கரில் எந்த பதிவை செஞ்சாலும், அது தினசரி கண்காணிப்பு, THR பதிவு, வீடுகள் பார்வை, சிபிஇ பதிவு, VHSND பதிவு, இப்படி எந்த பதிவை செஞ்சாலும் இந்த மெசேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 2 பயனாளிக்கு நாம் THR கொடுத்துருக்கோம். அதை தான் வந்து முன்னாடி பேஜில் உங்களுக்கு ஷோ ஆச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்றைக்கி கொடுத்தது வந்து இந்த சாரதா அப்படிங்கிற மூன்றாவது ஏஎன்சி பயனாளிக்கு ஒரு நாள் THR கொடுத்துருக்கோம். நீங்கள் நாளைக்கு எடுத்து பாருங்கள், இந்த பயனாளிக்கு 24 + 1 25 நாள் வந்து இங்கே THR பதிவாயிருக்கும். சரிங்களா? ரெண்டாவது பயனாளியான சபிதா அப்படிங்கிற பயனாளிக்கு வந்து இது வரைக்கும் THR பதிவாகலை. இப்போ 20 நாள் கொடுத்ததுனால 25 நாள் உடனே வந்துருச்சு. இப்போ பேக் வந்து பாருங்கள், கர்ப்பிணி பெண்கள் இன்றைக்கி 2 பயனாளிகளுக்கு, மொத்தம் 5 பயனாளிகளில் 2 பயனாளிக்கு இன்றைக்கி THR பதிவு பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது இங்கே ஷோ ஆகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாலூட்டும் தாய்மார்கள். இந்த லாகின்ல 3 PNC பயனாளிகள் இருக்கிறாங்க. 3 பேர்த்துக்கும் வந்து 25 நாள் THR வழங்கி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த வழிமுறையை பயன்படுத்தி நீங்கள் just open anganwadi centre open ஆகிருக்கா அப்படிங்கிறது மட்டும் கொடுத்துட்டு வருகை காலை சிற்றுண்டியில் எந்த பதிவும் பண்ணாமல் நீங்கள் THR தாராளமாக பதிவு பண்ணலாம். வருகை மற்றும் காலை சிற்றுண்டி பதிவாயிருந்தால் மட்டும்தான் வந்து அந்த அன்னைக்கு மையம் செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறத போஷன் ட்ராக்கில் எடுத்துக்க போகிறாங்க. அதனால் THR பதிவு பண்ணுறதுக்கு தொடர்ச்சியாக 2 நாள் அல்லது 3 நாள் விடுமுறை நாட்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த வழிமுறையை பயன்படுத்தி நீங்கள் பயனாளிகளுக்கு THR வழங்கியதை போஷன் ட்ராக்கரில் பதிவு பண்ணிக்கோங்க. இது வந்து கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், அடுத்தது 6 மாதம் முதல் 24 மாத குழந்தைகள் பயனாளிகளுக்கு வந்து இந்த வழிமுறையை பயன்படுத்தி நீங்கள் போஷன் ட்ராக்கில் THR பதிவு பண்ணிக்கோங்க. சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை அனுப்புங்க, உரிய பதில் சொல்கிறோம். Thank you.